கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க தமிழக பேரவையின் துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Rama Vairamuthu அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் மூன்றாவது சனிக்கிழமை பிரச்சாரமாக இன்றைய தினம் நாமக்கல் கரூருக்கு வருகை இருக்கிறார். காலையிலிருந்தே அவருடைய தொண்டர்கள் வந்து அலைமோதும் கூட்டமாக நாமக்கல்லே ஸ்தம்பிக்க விட்டுருக்காங்க. கூடுதலாக பார்த்தோம்னா விஜய் அவர்களுக்கு வடு நெடுகிலே வந்து பிரம்மாண்ட ஒரு வரவேற்பு கொடுக்கப்பட்டிருக்காங்க. விஜய் அவர்களுடைய நாமக்கல் வருகை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது மீண்டும் மீண்டும் விஜயினுடைய பயணம் பரப்புரைகளை பற்றி நான் சொல்லும்போது சொல்கிறது என்ன அப்படின்னா, இது ஒரு கண்காட்சி மாதிரி தான். ஏதோ இங்கே வருகிறவர்களை வந்து நாம் தொண்டர்கள் என்று சொல்லுவதை விட ஒரு ரசிகர் கூட்டம் தான். ஏன்னா என்ன தொண்டர்கள் அப்படின்னா அவங்க வந்து அரசியல் மயப்படுத்தப்படணும். ஆனால் விஜயுடைய தொண்டர்கள் வந்து அரசியல் படுத்தப்பட்டிருக்கிறார்களா அப்படின்னா இல்லை. ஏன்னா வந்து இப்போ அவங்க மீண்டும் மீண்டும் சொல்லுகிறது என்னன்னா 67 77 வரலாறு திரும்புவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. 67 படைக்கப்பட்ட வரலாறு அப்படிங்கிறது வந்து நீங்கள் இந்திய விடுதலையை பற்றி பாடும்போது தண்ணீர் விட்டா வளர்த்தோம் இப்பயிரை கண்ணீரால் காத்தோம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல ஒரு மிகப்பெரிய தியாகத்தில் கட்டப்பட்ட கோட்டை தான் திராவிட முன்னேற்ற கழகத்தோட 67 வெற்றி. ஏன்னா 49இல் இந்த இயக்கம் தொடங்கப்பட்ட போது வந்து அதை அரசியல் அமைப்பாக கூட மாறல. பின்னாளிலே தான் 57இல் தான் 8 ஆண்டுகள் கழித்து தான் அவங்க தேர்தல் களத்துக்குள்ளே வர்றாங்க. அடுத்து 57 15 இடம், 62இல் 50 இடம், அப்புறம் தான் 67இல் ஆட்சி பிடிக்கிறாங்க. அதே போல் 77இல் எம்ஜிஆர் படைத்த வரலாறும் பார்த்தீங்க அப்படின்னா சாதாரணமானதல்ல. ஏறத்தாழ 1953இல் அவர் திமுகவில் இணைக்கிறார். அதற்கு பிறகுதான் வந்து 62இல் தான் அவர் முதல், 67இல் தான் முதல் முறை அவர் தேர்தல் களத்தை சந்திக்கிறாரு. அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா வந்து 71 நடைபெற்ற தேர்தலையும் திமுக வேட்பாளராக நிற்கிறார். கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலம் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வந்து திமுகவில் பணியாற்றி இருக்கிறார். அதே போல் வந்து ஒரு நடிகராக இருக்கும் பொழுது தன்னுடைய ரசிகர் மன்றத்தை முழுமையாக திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தான் இணைந்து தான் செயல்பட்டது. திமுக தொண்டர்கள் அங்கே ரசிகராக இருப்பாங்க, எம்ஜிஆர் ரசிகர்கள் திமுக இருப்பாங்க. இப்படி இணைந்து இருந்ததால் முழுக்க அரசியல் பயிற்சி என்பது அவர்களுக்கு இருந்தது, ஓரளவுக்கேனும் இருந்தது. எல்லாருக்கும் இல்லைனாலும் அதை வழிநடத்துபவர்களுக்காவது வந்து அந்த அரசியல் மயப்படுத்தப்பட்டவர்களாக இருந்தார்கள். இன்றைக்கு நீங்கள் தாவேக்கால பார்த்தீங்க அப்படின்னா இது அத்தனையும் வந்து வெறும் ஒரு ரசிகர் கூட்டம் தான். அப்போ விஜயை பார்க்கணும் என்கிற ஒரே காரணம் மட்டும்தான். இதே இது ஊருக்கு இதே விஜய் இன்னொரு ரவுண்டு போனார்னா இந்த கூட்டம் இருக்குமானா இருக்காது. ஏன்னா முதல் முறை அவர் வருகிறார், அவரை பார்க்கணும் அப்படின்னு வர்ற கூட்டம் தான். இன்னொன்று, அந்த கூட்டம் வந்து எவ்வளவு தூரம் உண்மையிலேயே விஜய் பார்ப்பதற்கு ஆர்வம் இருக்கிறது அப்படின்றத நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இன்றைக்கு வந்து விஜயுடைய பரப்புரை அறிவிக்கப்பட்ட நேரம் நாமக்கல்ல வந்து அந்த KS திரையரங்கத்திற்கு பக்கத்தில் அவர் 8:45 மணிக்கு அவர் பேசுவார்னு அறிவிக்கப்பட்டது. ஆனால் 8:45 மணிக்கு அங்கே சற்றேறக்குறைய ஒரு 500லேருந்து 1000 தொண்டர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. அப்போது இப்போ நேரம் கடத்த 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 தான் கொஞ்சம் கொஞ்சம் பேராக வந்து வர்றாங்க. இன்னொன்று வந்து அந்த பரப்புரை என்பது வந்து ஒரே ஒரு இடத்துல இருக்கும் பொழுது அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் வருவாங்க, பக்கத்து மாவட்டத்தை அருகாமை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் வருவாங்க. நீங்கள் இந்த மக்கள் திரளை வந்து நீங்கள் இதை வச்சு இத்தனை தொகுதி ஜெயிச்சிடலாம் அத்தனை தொகுதி ஜெயிச்சிடலாம்லாம் பார்க்க முடியாது. இப்போ நாமக்கல்லே ஒரு மாவட்டத்துக்கு ஒரு இடத்துல பேசும் பொழுது அந்த மாவட்டத்தின் பிற பகுதிகளிலிருந்து ரசிகர்கள் வரும்பொழுது தான் இங்கே கூட்டம் இருக்கிற மாதிரியான ஒரு நிலை தான் இருக்கும். அப்படி உண்மையான ஆர்வம் இருந்தால் கூட 8:30 மணிக்கு அவங்க 8:45 மணிக்கு அவர் சொன்ன நேரத்துக்கு திரண்டு இருக்கணும். ஆனால் அதே போல் 12 மணிக்கு வந்து அவர் கரூரில் வேலுச்சாமிபுரத்துக்கிட்ட பேசணும். ஆனால் இப்போது இருக்கிற நேரத்தின்படி அவர் நாமக்கல்லே அவர் இன்னும் பேச தொடங்கலை. இன்னும் சொல்ல போனால் ஒரு அரசியல் கட்சி தலைவர் அரசியல் பயன்படுத்தப்பட்ட தொண்டர்கள் போல விஜயோட தொண்டர்கள் இல்லை அப்படிங்கிறதை தாண்டி விஜயே ஒரு அரசியல் கட்சி தலைவராக இன்னும் மாறல. அவர் இன்னும் ஒரு தான் நடிகருங்கிற அந்த மனப்பான்மையை விட்டு அவர் இன்னும் வெளியில வரல.
ஏன் இப்போ எதனால் சொல்றீங்க?
ஏன்னா இன்னைக்கு 8:45க்கு ஒரு பரப்புரை கூட்டத்தில் நீங்கள் பேசுறதா அறிவிச்சிட்டீங்க. ஆனால் இன்னைக்கு காலையில் அவர் எத்தனை மணிக்கு விமானம் பிடிக்கிற கிளம்புனாருன்னு பாருங்க. இன்று காலை 8:45 தான் அவர் வீட்டில இருந்தே கிளம்புறாரு. அப்போ அவர் தெரியாதா நாமக்கல் நம்ம 8:45க்கு பேசணும்னு? அப்போ நாமக்கல்ல 8:45க்கு பேசணும்னா நீங்கள் எத்தனை மணிக்கு நாமக்கல்ல இருக்கணும்? ஆனால் இவர் 8:45க்கு வீட்டிலிருந்து கிளம்பி 10 மணிக்கு திருச்சிக்கு ஃப்ளைட்டில் போயிட்டு திருச்சியிலிருந்து 1 மணி நேரத்தில் சென்று சேர்கிற தூரம் தான் நாமக்கல். ஆனால் இன்னும் வந்து அவர் 2 மணியை தாண்டின பிறகு அவர் அங்கே போக முடியல அப்படின்னா இது என்ன அப்படின்னா செயற்கையாக ஒரு மாய தோற்றத்தை வந்து அவங்க உண்டாக்குறாங்க. அதாவது வழிநடுக அவருக்கு வரவேற்பு, வழிநடுக அவங்க இது, அதனால போக முடியலை. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு 4 வழிச்சாலையில் கண்டிப்பாக ஒரு மணி நேரத்தில் வந்து அழகாக போயிடலாம். இவர் வருகிற வாகனம் வந்து ஒரு உயர்தர வாகனம், அப்போ அதுக்கு வந்து வேக கட்டுப்பாடெல்லாம் கிடையாது, அழகாக அவர் வந்து போகலாம். ஆனால் இவங்க தான் செயற்கையாக அப்படி ஒரு தோற்றத்தை கிரியேட் பண்ணி ஏதோ ஒரு மக்கள் மத்தியில் மக்கள் அலையில் அவர் நீந்தி வருவதை போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்றதுன்னா அவங்க ஒரு தொண்டராக நடந்து கொள்ளவில்லை. ஒரு தொண்டராக இருந்தான்னா நம்ம தலைவர் எத்தனை மணிக்கு பேசணும்னா அத்தனை மணிக்கு பேசுவதற்கு அந்த தொண்டர்கள் விலகி நின்று இது கொடுக்கணும்.
இல்லை, இப்போ பழைய காலம்னா நமக்குலாம் தெரியும், எம்ஜிஆர் காலம், கலைஞர் அவர்கள் காலம்னா கலைஞர் அவர்கள் 8 மணிக்கு பேசுறாருன்னா நைட்டு இருந்து படுத்து கிடந்தவங்களாம் இருப்பாங்க. அதே மாதிரி எம்ஜிஆர் இருக்கும். விஜய் அவர்கள் வந்து 8 மணிக்கு பேசுறாருன்னு இருக்கக்கூடாதுல்ல, 2 மணிக்கு பேசினா கூட 8 மணிக்கு வரலாம்ல.
அதை தான் நாங்களும் சொல்ல வர்றோம். 8 மணிக்கு ரசிகர்கள் வருவதை குற்றம் சொல்லவில்லை. ஆனால் இவர் ஏன் லேட்டாக வர்றாருன்னா கேள்வி. இப்போ அன்னைக்கு வந்து எப்படின்னா, நீங்கள் அவங்க மட்டும் இல்லை, தலைவர்களே சீக்கிரம் வந்திருந்த காலமெல்லாம் உண்டு. திமுக கூட்டம் என்று அறிவித்து விட்டு திமுக தோழர்கள் வந்து மற்ற கட்சி கூட்டம் வர்றதுக்கு முன்னாடியே வந்து மேடைக்கு பின்னாடி உட்கார்ந்துருப்பாங்க. சிறப்பு பேச்சாளர்கள் இல்லை மக்களோட மக்களாக உட்கார்ந்துருப்பாங்க. தன் பெயர் அறிவிக்கப்பட்ட போது தான் அவங்க மேலே அந்த கூட்டம் தொடங்குகிற நேரத்துக்கு தான் மேடைக்கே வருவாங்க. அது வரைக்கும் மக்களோட மக்களாக உட்காந்துருப்பாங்க. ஆனால் இவர் அப்படி இல்லையே, 8:45க்கு ஒரு இடத்துக்கு நான் பேச போறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது காலையில் 8:45 தான் வீட்டை விட்டு அவர் கிளம்புவார்னா, அப்போ அவர் அங்கே காத்திருக்கிற மக்களை, காத்திருக்கிற ரசிகர்களை அவர் என்னவா நினைச்சுக்கிட்டு இருக்கார்? இப்போ அவங்க மேலே வந்து அவர் கொஞ்சமாவது ஒரு அக்கறையோ இல்லை மரியாதையோ இருந்தால் நமக்காக எத்தனை பேர் காத்துட்டு இருக்காங்க, அப்போ நம்ம நேரத்துக்கு போகணுங்கிற உணர்வு வந்து விஜயிடம் இருந்து இருக்கும் அல்லவா? அப்போ அதுவே இல்லை அப்படின்னா அவரை ஒரு தலைவராக எப்படி நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்?
தவெகவை சேர்ந்த நிர்மல்குமார் அவர் என்ன சொல்றாங்க, கரூர் தான் அடுத்து எங்களுடைய டார்கெட்டு, கரூரில் நாங்கள் எப்படி ஸ்தம்பிக்க வைக்க பார்க்குறோன்ற மாதிரியான ஒரு கருத்து சொல்றாரு. செந்தில் பாலாஜி அவர்களுடைய தொகுதி, அவர்களுடைய சொந்த மாவட்டம். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அங்கே ஒரு மக்கள் சக்தியை திரட்டும் போது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஒரு டஃப்பாக இருக்குமா?
அதாவது ஒரே ஒரு விஷயம்தான், நிர்மல்குமார் என்ன சொல்றாருன்னா, கரூர் யார் கோட்டைன்னு இன்னைக்கு காமிப்போம் அப்படிங்கிறார். நீங்கள் ஒரு நாள் காட்சியை இங்கே வந்து நடத்தி விட்டு கரூர் யார் கோட்டை அப்படின்னு காமிக்கிறது இல்லை. இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து தொடர்ச்சியாக எப்படியெல்லாம் அலைக்கழிக்கப்பட்டார், எவ்வளவு தூரம் அவர் குறிவைத்து பழிவாங்கப்பட்டார், அதை அத்தனையும் தாண்டி இன்னைக்கு ஒரு கொள்கை உறுதியோடு இந்த இயக்கத்தில் பயணிக்கிறார். நிர்மல்குமார் யாரு? நிர்மல்குமார் இப்போ இருக்கிற கட்சி ஓராண்டுக்குள்ள எத்தனாவது கட்சி? நிர்மல்குமாருக்கு வந்து செந்தில் பாலாஜி அவர்களை பற்றி பேசுவதற்கு கொஞ்சமேனும் அருகதை இருக்கிறதா? இல்லை அவருடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய்க்கு வந்து செந்தில் பாலாஜியை பற்றி பேசுவதற்கு அருகதை இருக்கிறதா? ஏன் அப்படின்னா செந்தில் பாலாஜி வந்து இப்போ ஒரு ஒன்றரை ஆண்டு காலம் வந்து ஒரு ஆண்டு காலம் சிறையில் இருந்தார், ஒரு ஆண்டுக்கும் மேலாக சிறையில் இருந்தார். அடுத்து தொடர்ச்சியாக சட்ட போராட்டம் நடத்தி முழுமையாக சட்ட ரீதியாக பிணை பெற்று வெளியே வந்திருக்கிறார். அதே போல் அமைச்சரவையில் அவரை சேர்த்துக்கொள்ளக்கூடாது, சேர்த்துக்கொண்ட தவறுன்னு வழக்கு போட்டாங்க. அப்போதும் அமைச்சர் பதவி துச்சமான மதித்து தூக்கி எறிந்து விட்டு இன்றைக்கு மேற்கு மண்டல பொறுப்பாளராக கரூர் மாவட்ட செயலாளராக அவர் தீவிரமாக களப்பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவர் வந்து வெளியே வருவாரா வரமாட்டாரா என்கிற அளவில் அவருடைய நிலை இருந்தபோது கூட அவர் வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளவில்லை. ஏன்னா வந்து நேரடியாக அமலாக்கத்துறை வந்து அவரை 3 நாள் காவலில் எடுத்து விசாரிக்கும் பொழுது அவர்கிட்ட நேரடியாக கேட்கப்பட்ட கேள்வி, நீங்கள் ஏன் பாஜகவில் சேரக்கூடாது அப்படின்னு. அது செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கறிஞர் உயர்நீதிமன்ற விசாரணையிலேயே பதிவு பண்ணியிருந்தார், இப்படி ஒரு கேள்வி அவரிடம் கேட்கப்பட்டது அப்படின்னு. அப்போ அப்படி அவர் வந்த ஒருவேளை அதற்கு சரி என்று சொல்லியிருந்தால் அவர் மீதான வழக்குகள் நீர்த்து போயிருக்கும். அப்படி நடக்குமா அப்படின்னா நடக்கும், பதில் பார்த்துருக்கோம். அஜித் பவார் மீதான வழக்கு என்னவாச்சு? அஸ்ஸாமோட இப்போதைய முதல்வராக இருக்கிறவர் மீது முன்பு இருந்த வழக்குகள் என்னவாயிற்று? பாஜகவில் சேர்ந்தாலே அவருடைய ஊழல் கறை அனைத்தும் சரியாகிவிடும்ன்றதான் பாஜக வந்து வாஷிங் மிஷின் அப்படின்றாங்க வடநாட்டில். பாஜக வாஷிங் மிஷினில் போட்டால் ஊழல் கறை போயிடும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அப்படி இருந்தும் கூட அந்த பக்கம் வந்து நுழைய மாட்டேன், இல்லை அவர்களோடு சேர மாட்டேன் என்று தெளிவாக நான் எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் பயணிப்பேன் அப்படின்னு உறுதியாக இருக்கிற செந்தில் பாலாஜியை நாங்கள் வந்து யார் கோட்டைன்னு காட்டுறோம் அப்படின்னு வந்து நிர்மல்குமார் பேசுவதாக இருக்கட்டும், இல்லை விஜய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க வருமான வரி சோதனையிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக தான் அரசியல் கட்சியை தொடங்கினாரே தவிர அவர் ஏதோ மக்களுக்கு நல்லது பண்ணணும்லாம் வெளியே வரல. ஆக அப்படிப்பட்டவரோடு நீங்கள் செந்தில் பாலாஜி அல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அடிமட்ட தொண்டனோடு ஒப்பிடுவதற்கு கூட நிர்மல்குமாருக்கோ விஜய்க்கோ தகுதி இல்லை.
இதில் கூடுதலாக பார்த்தோம்னா கரூர் அவர் வந்து கடைசியாக தான் பிரச்சாரம் செய்ய இருந்தது. ஆனால் தற்போது வந்து திருவள்ளூர் தான் விஜய் அவர்கள் போகணுன்ற மாதிரியான ஒரு கருத்து இருந்துச்சு. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் கரூரை ஏன் டக்குன்னு தேர்ந்தெடுத்தாங்க?
அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கடந்த செப்டம்பர் 17 அங்கே பெரிய அளவில் திராவிட முன்னேற்ற கழகத்தோட முப்பெரும் விழா கூட்டம் நடந்தது. அந்த முப்பெரும் விழா கூட்டம் வந்து இந்த ஊடகங்கள் வந்து ஊதி விஜய் என்கிற பலூனை வந்து ஊடகங்கள் ஊதி ஊதி பெரிதாக்குது. அந்த பலூனை உடைச்ச குண்டூசி வந்து கரூர். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இளைஞர்கள் இல்லை, இந்த இளைஞர்கள் ஃபுல்லாக வந்து தாவேக்காக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற அந்த மாயத்தை உடைத்தது வந்து கரூர். கரூர் முப்பெரும் விழாவில் அங்கே திரண்டிருந்த இளைஞர் கூட்டத்தை பார்த்துவிட்டு ஊடகங்கள் எல்லாமே அதே மாதிரி எத்தனையோ பேர் வந்து பிள்ளைகள் வந்து மழலைகளை தூக்கி கொண்டு வந்திருந்தார்கள். எப்போதுமே திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு குடும்ப உணர்வோடு இருக்கக்கூடிய கட்சி. அந்த காலத்தில் வந்து திமுகவினுடைய மாநாடுகளில் வந்து தொட்டி கட்டி போட்டிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. பிறந்த குழந்தைகளை தொட்டில் குழந்தைகளை கூட தூக்கிட்டு போயிட்டு மாநாட்டுக்கு போவாங்க. அப்படிப்பட்ட உணர்வு பெற்ற கட்சி திமுக. நீங்கள் அந்த முப்பெரும் விழாவில் கொட்டும் மழையில பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து தன்னுடைய குழந்தைகளோடு நின்று கொண்டிருந்ததெல்லாம் சமூக ஊடகங்களில் வந்திருந்தது. அப்போ அது எல்லாமே வந்து இவர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அப்போது அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, அதை பார்த்து தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாமக்கலுக்கு நிறைய பேர் குழந்தைகளோட வந்திருக்காங்க. அதை ஊடகங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, வெயிலை பொருட்படுத்தாமல் குழந்தைகளோடு வந்து நிற்கிறார்கள் அப்படின்னு ஊடகங்கள் சொல்லுது. இது எல்லாம் அப்படின்னா, இது புளியை பார்த்து பூனை சூடு போட்ட மாதிரி அங்கே முப்பெரும் விழாவில் இருக்க அந்த இதை பார்த்துட்டு நாங்களும் அதே மாதிரி ட்ரெண்ட் ஆகணும் அப்படின்ற வேலையை வந்து இன்னைக்கு இவங்க செய்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்தில் வந்து எடப்பாடி இங்கே வந்தார் 2-3 தினங்களுக்கு முன்பாக. அவருடைய பரப்புரை வந்து கரூரில் பண்ணார். அப்போ திமுகவும் அதிமுகவும் இப்போ கரூரில் பண்ண உடனே இவர் என்ன பண்றார், ஏற்கனவே திருவள்ளூர் என்று அறிவித்தவர் இப்போது திடீரென்று இந்த சனிக்கிழமை வந்து கரூர் அப்படின்னு சொல்லியிருக்கார். இதுல வந்து அவர் திருவள்ளூரை விட்டுவிட்டு கரூருக்கு வந்ததுக்கு ஏதோ இது திமுக அதிமுகவுக்கு இணையா தன்னுடைய பலத்தை நிரூபிக்க போறோம் அப்படிங்கிறது வந்து வெளியே சொல்லப்பட்ட காரணமாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே பார்த்து இன்னொரு ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல் இருக்கு. என்ன அப்படின்னா, திருவள்ளூர்ல வந்து பரப்புரைக்கு இந்த வாரம் விஜய் வந்தால் விஜய்க்கு கருப்பு கொடி காட்டுவேன் அப்படின்னு தமிழர் முன்னேற்ற படையைச் சேர்ந்த வீரலட்சுமி அவர்கள் அறிவிச்சிருந்தார். என்ன காரணத்தினால அப்படின்னா, ஒரு 2 காரணத்தை முன்னிறுத்தி இந்த கருப்பு கொடி போராட்டத்தை நான் விஜய்க்கு எதிராக நடத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, திருவள்ளூரை சேர்ந்த ஒரு விஜயோடைய ரசிகை வந்து தன்னுடைய மருத்துவ செலவுக்காக உயிர் போகும் தருவாயில வந்து விஜய்க்கு உதவி கேட்டு ஒரு கடிதம் அனுப்புகிறாங்க. அது கடைசி வரைக்கும் அவங்க நடிகர் விஜய் தரப்பில் வந்து எந்த உதவியும் கிடைக்கல. அந்த அவருடைய ரசிகை வந்து இறந்து போயிடுறாங்க. அப்போ அதை ஒரு காரணமாகவும், அதே போல் வந்து திரைப்பட பாடகி சுசித்ரா அவர்கள் வந்து ஒரு கருத்து பதிவு செய்திருந்தார்கள் விஜய் குறித்து. என்ன அப்படின்னா, விஜயோடைய நடத்துகிற பார்ட்டிகளில் அந்த குடும்ப ரிலேட்டடாக அவர் நடத்துகிற பார்ட்டியில் விஜய், நடிகை த்ரிஷா போன்றவர்கள்லாம் வெள்ளித்தட்டில் உயர் ரக போதைப் பொருளான கொக்கைனை வச்சு பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி சுசித்ரா சொல்லியிருந்தாங்க. அப்போ இது குறித்து விஜயை விசாரிக்க வேண்டும் அப்படின்னு வீரலட்சுமி ஒரு பேட்டி கொடுக்க, இது கம்ப்ளைண்ட் வந்து சென்னை மாநகர காவல்துறை ஆணையர்கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ அந்த இதுவும் இன்னும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படலை. அது தரப்பில் வந்து விஜய் தரப்பிலிருந்து அந்த இப்போ பாடகி சுசித்ரா ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் நேர்மையானவர்களாக இருந்திருந்தால் அந்த குற்றச்சாட்டுக்கு ஒரு பதில் கொடுக்கணும். அதுக்கு இப்போ வரைக்கும் வந்து விஜய் தரப்பிலிருந்து எவ்வித பதிலும் கொடுக்கப்படலை. அப்போ அந்த இரண்டு காரணங்களை முன்னிறுத்தி கோயில் அவங்க வீரலட்சுமி அவர்கள் வந்து திருவள்ளூருக்கு விஜய் வந்தால் கருப்பு கொடி காட்டுவேன் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அப்போ இது அளவுக்கு விஜய் வீரலட்சுமி பெரிய ஆளா அப்படின்னா இல்லை, தவெக அளவுக்கு. ஆனால் இன்றைக்கு அவங்க பிரச்சாரத்தை மாற்றி இருப்பதற்கு இது ஒரு காரணமாக இருக்கக்கூடும். ஏன்னா இல்லைன்னா நீங்கள் அறிவிச்சவாறு திருவள்ளூர் போக வேண்டியதானே. இப்போ நாமக்கல்லையும் கரூர்லையும் வந்து இந்த வாரமே நீங்கள் வந்தாகணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. அப்போ ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டப்படி அங்கே போகாமல் இங்கே வருவதற்கு ஒருவேளை வீரலட்சுமி அறிவித்த அந்த கருப்பு கொடி போராட்டமும் காரணமாக இருக்கலாம்.
சார், அதில் கூடுதலாக பார்த்தோம்னா விஜய் அவர்களுடைய இந்த மக்கள் சந்திப்பு பயணம் வெற்றியா தோல்வியாங்க சார்? ஏன்னா எங்கே போனாலும் ஒரு மக்கள் சக்தி திறன் இருக்கு. விஜய் அவர்கள் வந்து 2026 சிஎம் சொல்லிட்டு அவங்களோட தொண்டர்லாம் சொல்லிட்டுருக்காங்க. முதலமைச்சர் அவர்கள் udhayanidhi, துணை முதலமைச்சர் அவர்கள் கூட 200+ நாங்கள் தான் ஜெயிப்போம்னு சொல்கிறாங்க. நாம இந்த விஜய் அவர்களுடைய இந்த பயணத்தை எப்படி சார் பார்க்கலாம்?
இல்லை, அதுதான் நான் முதல் சொன்னதுதான். விஜயுடைய பயணம் அப்படிங்கிறது ஒரு ஷோ அதானே தவிர இது it is not a politics. அதனால் கண்டிப்பாக வந்து இது தேர்தல் அரசியலை பொறுத்தளவிற்கு விஜய் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து ஒரு கூட்டம் கூட்டிகிட்டு போகிறது மட்டும் கிடையாது. தேர்தல் அரசியல் அப்படிங்கிறது வந்து நீங்கள் கடைசி நாள் பூத்துக்கு போகிறதுலேருந்து அவங்கள ப்ராப்பராக ஓட்டு போடணும், தொடர்ந்து வந்து நீங்கள் போய் கவர் பண்ணணும். இங்கே என்ன அப்படின்னா, நீங்கள் நான் முதல் சொன்னதான், இங்கே ஒரு மாவட்டத்துக்கு ஒரு இடத்துல பேசுகிறார், இங்கே கூட்டம் கூடுதுன்னா அந்த ஓட்டுக்கள் மாவட்டம் முழுக்க ஸ்பிளிட் ஆகும். இப்போ இன்னைக்கு கரூரில் நீங்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது எவ்வளோன்னு தெரியலங்க சார், நீங்கள் தான் சொல்லணும். ஆனால் எனக்கு பார்க்கும்போது ஒரு 5000 10,000 பேருக்குள்ள இருக்க மாதிரி இருக்கு.
அவ்வளோதான். அப்போ ஒரு மாவட்டம் முழுக்க ஒரு இடத்துல ஒருத்தர் குவிக்கும் பொழுது இவ்வளோ பேர் தான் வர்றாங்கன்னா இவங்க வாக்குகளாக எப்படி கன்வெர்ட் ஆகும்? ஒன்று. இன்னொன்று, இவரிடம் வருகிற கூட்டத்தில் எத்தனை பேருக்கு வாக்குரிமை இருக்கிறது அப்படிங்கிறதே லாஜிக். நீங்கள் ஒன்றும் சிம்பிளாக வேணால் கேளுங்க. போன வாரம் நாகப்பட்டினம் திருவாரூருக்கு வந்ததை விட நாமக்கலுக்கும் கரூருக்கும் கூட்டம் அதிகமாக வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், இந்த வாரம் காலாண்டு விடுமுறை விட்டுருச்சு, ஸ்கூல் பசங்களாம் விஜய் பார்க்க வந்திருக்காங்க, அவ்வளோதானே தவிர போன வாரம் காலாண்டு தேர்வு நடந்துச்சு, கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கும். இப்படி இவரை பார்க்க வருகிற பலருக்கு வாக்குரிமையே கிடையாது. அப்போ இதையெல்லாம் மட்டும் வைத்துக்கொண்டு விஜய் 2026 முதல்வர் ஆகி விடுவார் அப்படின்னு வந்து சொல்லுவது அப்படிங்கிறது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதான ஒரு வெறுப்பை வன்மத்தை தீர்த்து கொள்வதற்கு தான் பயன்படுமே தவிர உண்மையில் வந்து விஜய் அவர் நிற்கிற தொகுதிகளில் ஜெயிச்சாலே அது பெரிய விஷயம்.
நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.